ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Devi Sri கதைகள். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை பெற்றோர்களின் கடமை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணிவிடுங்க. வாங்க கதை கேட்கலாம். பிரியாவுக்கும் பாபுவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆயிருந்தது. பிரியா ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவ. பிரியாவோட அப்பா ஒரு விவசாயி. அப்பா விவசாயம் பார்த்துட்டு இருந்ததுனால அம்மாவும் அப்பாவும் அவங்க சொந்த ஊர்லேயே இருந்தாங்க. பிரியா அவள் படிப்புக்காக ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருந்தா. வேலையும் ஹாஸ்டலில் தங்கி தான் பார்த்தா. பாபுவோட அப்பா ஒரு அரசாங்க ஊழியர். அவங்க வேலை காரணமாக அடிக்கடி வேறு வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க. எந்தெந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்களோ அங்கெல்லாம் குடும்பத்தோடு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. பாபுவும் அவன் காலேஜை ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தான். அவன் காலேஜ் முடித்ததுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. அவன் அந்த ரூமில் தங்கிக்கிட்டே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான். பாபுவுக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆனவுடனே பெரியவங்கெல்லாம் ஊரில் வசிக்கிறதுனால அவங்க எல்லாரும் ஒன்றா பேசி சரி அவங்கள தனி கொடுத்துன்னு வச்சிடலான்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு வீடு பார்த்து வச்சுருந்தாங்க. பாபுவும் பிரியாவும் அந்த புது வீட்டில் அவங்க வாழ்க்கையை புதுசாக ஆரம்பித்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க வேலை பார்க்குற இடம் பக்கத்துலன்றதுனால பாபு பிரியாவுக்கு சமையல் வேலைகளில் ரொம்பவும் துணையாக இருந்தான். எல்லா வேலைகளையும் ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாங்க. இப்படியே அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. சனி ஞாயிறில் ஊருக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது, இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, அவங்களோட திருமண வாழ்க்கை அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாக அமைஞ்சுது. சந்தோஷத்துக்கு சந்தோஷம் சேர்க்குற மாதிரி பிரியா கர்ப்பமானா. பிரியா அவள் டெலிவரி வரைக்கும் வேலைக்கு போனா. கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் பாபுவோட உதவியோட அவளால் அதை சமாளிக்க முடிஞ்சுது. பிரியாவுக்கு டெலிவரி டேட் நெருங்குச்சு. பிரியா டெலிவரி லீவில் ஊருக்கு போயிருந்தா. அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. டெ மெட்டர்னிட்டி லீவ்லாம் முடிஞ்சு அவள் திரும்ப வேலைக்கு வந்து சேர வேண்டிய நாள் வந்தது. பிரியா குழந்தை கூட இருக்கிறதுக்காக அவள் அவளோட லீவை இன்னொரு ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டா. பிரியாவுக்கு உடம்பு தேறினதும் அவள் அவங்க வீட்டுக்கே வந்துட்டா. அவள் இங்கே வந்ததுக்கப்புறம் பிரியாவோட அம்மாவும் பாபுவோட அம்மாவும் அவங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பப்போ வந்து குழந்தையையும் மருமகளையும் வந்து பார்த்துட்டு போவாங்க. பிரியா அவங்க அம்மாவை, அம்மா என் கூடயே வந்து இரு, எனக்கு துணையாக இரு, என் குழந்தைய பார்த்துக்கோ அப்படின்னு ரொம்ப கேட்டாள். பிரியாவோட அம்மா, பிரியா உனக்கு தான் தெரியும்ல, அப்பா தனியாக இருக்க மாட்டாங்க, அப்பா விவசாயம் பார்க்குறாங்க, அடிக்கடி வயலுன்னு போயிடுவாங்க, அம்மா இல்லைன்னா அப்பா சமைக்கவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க, அப்புறம் அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க சொல்லு, அதனால் அம்மாவால் உன் கூட துணையாக இருக்க முடியாதுமா, நீ வேணா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வாங்கிக்கோ, வாங்கிட்டு வந்து என் கூட இரு, நான் குழந்தைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பிரியா பாபுவோட அம்மா கிட்ட கேட்டு பார்த்தா. பாபுவோட அம்மாவும் அதே பதில் தான் சொன்னாங்க. பிரியா உனக்கு தான் தெரியும் இல்லைம்மா, மாமா வந்து அத்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அத்தை மாமாவுக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அத்தை அத்தைக்கும் உடம்பு சரியில்லை, முட்டிலெல்லாம் வலி இருக்குது, அதனால் வந் அங்கே வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ வேணால் குழந்தைய என்கிட்ட விட்டுருமா, நான் பார்த்துக்கிறேன், நீ சனி ஞாயிறில் உனக்கு லீவ் கிடைக்கும் போது மட்டும் வந்து இங்கே பார்த்துட்டு போ குழந்தைய. பிரியாவோட மாமியார் இப்படி சொன்னாங்க. ஆனால் பிரியாவுக்கு குழந்தைய மட்டும் தனியாக விடுறதுல விருப்பம் இல்லை. பாபுவுக்கும் அதில் உடன்பாடு இல்லை.
பிரியா வீட்டிலேருந்து வேலை பார்க்குறதுக்கு அவள் ஆஃபீஸில் கேட்டு பார்த்தா. அவங்க ஆஃபீஸில் அதுக்கு பெர்மிஷன் தரல. நீங்கள் உங்களோட பெட்டர்னிட்டி லீவ் எடுத்துக்கோங்க, ஒன் இயர் பிரேக்கும் எடுத்துக்கோங்க, ஆனால் அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பிரியாவுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. குழந்தைய யார்கிட்டையும் விடுறதுக்கும் அவளுக்கு மனசு இல்லை, வேலையை விடுறதுக்கும் அவளுக்கு விருப்பம் இல்லை. கஷ்டப்பட்டு படித்து வாங்கின வேலை எப்படி விடுறது அப்படின்னு அவளுக்கு ஒரே உறுத்தலாக இருந்தது. அப்படியே அவளோட லீவும் முடிஞ்சது. குழந்தைக்கும் ஒரு ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. அவள் வேலைக்கு போக வேண்டிய நாளும் வந்துருச்சு. சரின்னு பாபுவும் பிரியாவும் சேர்ந்து முடிவு பண்ணி குழந்தைய பக்கத்தில் இருக்கிற ஒரு டே கேரில் விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. பிரியாவோட தோழிகள் சில பேரும் அதே மாதிரி அந்த டே கேரில் தான் அவங்க குழந்தைங்கள விட்டுருந்தாங்க. அதனால் பிரியாவும் முடிவு பண்ணி அவள் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயே உள்ள ஒரு டே கேரில் குழந்தைய விட்டுட்டு அவள் வேலைக்கு போக ஆரம்பித்தான். பிரியா வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயே டே கேர் இருந்ததுனால குழந்தைய அப்பப்போ போய் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணி அவள் அந்த டே கேரில் விட்டுட்டு வேலைக்கு போனான். குழந்தை ஆரவ் இது வரைக்கும் பிரியாவை பிரிஞ்சு இருந்ததில்லைன்றதுனால அவள் விட்டுட்டு போகும்போது அவன் பயங்கரமாக அழுதுட்டு இருந்தான். சரி போக போக சமாதானம் ஆயிடுவான்னு சொல்லிட்டு அவள் வேலைக்கு போனான். அவள் பார்க்க போகும்போதெல்லாமும் அவன் அழுவான். அவள் திரும்ப போய் அழைக்கும் போதும் ஆரவ் அழுதுகிட்டு தான் இருப்பான். அவள் டே கேரில் விசாரிச்சா. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களை பார்க்கும்போது தான் மேடம் அழுகுறான், மற்றபடி எங்கள் கூட அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பிரியாவுக்கு இது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. இப்படியே ஒரு வாரம் போச்சு. அவள் அவளோட ரெகுலர் ரொட்டீனாக குழந்தைய காலையில் கொண்டு போய் டே கேரில் விடுறது, அவள் வேலைக்கு போகிறது, இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ராத்திரி ஆரவ் மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். பிரியாவும் பாபுவும் அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண டாக்டர் குழந்தைக்கு வீசிங் இருக்குன்னு சொன்னாங்க. வீசிங் அதிகமானதுனால ஃபிட்ஸ் மாதிரி வந்திருக்கு. அதோடு இல்லாமல் ஃபிட்ஸ் இது வரது முதல் தடவை மாதிரி தெரியல, ஏற்கனவே ஒரு முறை ஃபிட்ஸ் வந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னொரு முறை ஃபிட்ஸ் வராமல் குழந்தைய பார்த்துக்கோங்க. டாக்டர் இப்படி சொன்னது கேட்டதும் பிரியாவுக்கும் பாபுக்கும் ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு குழந்தைக்கு வீசிங் இருக்கிறதோ ஃபிட்ஸ் வந்ததோ எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல. குழந்தையோட நிலைமையை பார்த்து ரெண்டு பேருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆரவ் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தான். ஆரவுக்கு உடம்பு சரியானே ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனாங்க. பிரியா ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டா. ஒரு நாள் பிரியா அந்த டே கேருக்கு போய் அங்கே விசாரிச்சா. அங்கே வேலை பார்த்த ஆயாமா பொறுமையாக பயந்துக்கிட்டே, ஆமாங்க, போன வாரம் அந்த பையன் பாத்ரூமுக்கு போகும்போது அவனுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு, அவன் பாத்ரூம்லேயே உள்ளே விழுந்துட்டான். எங்கே இங்கே சொன்னால் பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லலை, உங்ககிட்ட மட்டும் இல்லை எங்கள் மேடம் கிட்டே கூட நாங்கள் சொல்லலை. ஆயாமா இப்படி சொல்ல சொல்ல பிரியாவுக்கு கண்ணு கலங்க ஆரம்பிச்சிச்சு. பிரியா பதில் எதுவும் சொல்லாமல் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வீட்டுக்கு வந்துட்டான். பிரியாவும் பாபுவும் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
அப்போ பிரியா சொன்னா, நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் நம் குழந்தைய வந்து பார்த்துக்க முடியல, அவங்க வேலையும் அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால ந குழந்தை நம்ம பொறுப்பு தான், அவங்களையும் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னான். பாபு, ஆமாம் பிரியா, நீ சொல்கிறது கரெக்டு தான். பாபு, பிரியா, எங்கள் ஆஃபீஸில் ஷிஃப்ட்டு மாதிரி இருந்தால் நான் நைட்டு ஷிஃப்ட் எடுத்துக்கிட்டு ஒன்றை மார்னிங் ஷிஃப்ட்டுக்கு நான் ஆஃபீஸ்க்கு அனுப்புவேன். ஆனால் எங்கள் ஆஃபீஸில் அந்த வசதியும் இல்லை, அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அப்பாவை விட அம்மாவா நீ அவ கூட இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அம்மாவா ஆரவ் உன்னோட பொறுப்பு, நீ உன்னோட முடிவை நல்லா யோசிச்சு எடு. என்ன என் நான் என்ன உதவி செய்யணும்னு நீ சொல்கிறியோ என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் எப்படின்னு பாபு சொன்னான். பிரியா ஒரு ராத்திரி முழுக்க தூங்காமல் நல்லா யோசிச்சான். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏமா படிச்சுட்டு வேலைக்கு போகல அப்படின்ற ஒரு கேள்விக்காக நம்ம குழந்தையோட உயிரை பணயம் வைக்கணுமா அப்படின்ற கேள்வி அவள் முன்னாடி வந்தது. அவள் திரும்ப திரும்ப நல்லா யோசிச்சா. பிரியாவோட குடும்ப சூழ்நிலைக்கு அவள் கட்டாயம் வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற சூழ்நிலை இல்லை. பாபுவோட சம்பளமே அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. பிரியா அவளோட படிப்பு வீணாயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அவள் வேலைக்கு போயிட்டு இருந்தா. ஆனால் இன்றைக்கி தாய்மைன்ற கடமை அவளுக்கு முன்னாடி வந்ததுனால அவள் நல்லா யோசிச்சாள். நம்ம படிப்பு வீணாயிடக்கூடாதுன்றது முக்கியமா, இல்லை நம்ம சமூகத்துக்கு பதில் சொல்லணுன்றது நமக்கு முக்கியமா, இல்லை நம்ம குழந்தைய நல்ல விதமாக வளர்க்குறது நமக்கு முக்கியமா இப்படின்ற பல கேள்விகள் அவள் முன்னாடி நின்னுது. அவள் எல்லா கேள்விகளையும் மௌனமாக யோசித்து பார்த்தா. எல்லாத்தையும் விட தாய்மைன்ற அவளோட கடமை தான் அவளுக்கு முன்னாடி முக்கியத்துவமாக தோணுச்சு. இதுக்காக அவள் அவள் குழந்தைக்காக தான் வேலையே விட்டு கொடுக்குறோம் அப்படின்ற மனநிலைமையிலையும் அவள் இல்லை. அவள் நல்லா தீர்க்கமாக யோசிச்சாள். இது என்றைக்குமே நம்ம குழந்தைகிட்ட நான் உனக்காக இதை விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. இது நம்மளோட கடமை, இது இந்த சூழ்நிலையில் நம்ம செய்ய வேண்டிய கடமை. அந்த குழந்தைய வளர்க்க வேண்டியது முழுமையாக பாபுவோடையும் பிரியாவோடையும் கடமை. வெறும் பிரியாவோட சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்த முடியாது. இதை தெரிஞ்ச பாபுவும் பிரியாவும் பாபுவால் வேலையை விட முடியாது. அதனால் பாபு வேலைக்கு போகட்டும், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், நீ குழந்தைய பார்த்துக்கோ அப்படின்ற முடிவை ரெண்டு பேரும் கலந்து பேசி முடிவெடுத்தாங்க. பிரியா, ஆமாம் இது என்னோட கடமை, இப்போதைக்கு நான் இந்த கடமையை செய்கிறேன், இதுக்காக என் படிப்பை நான் வீணாக்குவேன்னு அர்த்தம் இல்லை. என் குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவனை பாதிக்காமல் என்னோட கெரியரை நான் அமைச்சுக்குவேன் இப்படின்னு பிரியா முடிவெடுத்தா. மறுநாளே பிரியா அவள் ஆஃபீஸ்க்கு போய் அவள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்தா. அவள் அந்த ராஜினாமா கடிதத்தை கொடுக்கும்போது அவளுக்கு எந்த குற்ற உணர்ச்சியோ இல்லை எந்த தாழ்வு மனப்பான்மையோ அவளுக்கு இல்லை. இது அவளோட கடமை அப்படின்றத அவள் முழு மனசாக ஏற்றுக்கிட்டா. தன்னோட கடமைக்கு முதல் முக்கியத்துவம் அவள் கொடுத்தா. தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு அவள் குழந்தைய அவள் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டா.
என்னம்மா இவ்வளோ படிச்சுட்டு வீட்டில் இருக்கியே இப்படின்ற பல கேள்விகளுக்கு அவள் பதில் எதுவும் சொல்லலை. ஆனால் அவள் மனசுக்குள்ளே நம்ம செய்கிறது சரின்ற தீர்மானம் இருந்தது. அவளோட தோழிகளும் அவளை பார்த்து கேட்டாங்க, நாங்கள்லாம் குழந்தைங்கள டே கேரில் தானே விட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டாங்க. பிரியா அவள் தோழிங்க கிட்ட, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், டே கேரில் விட்றதுல எந்த தப்பும் இல்லை, டே கேரில் விட்டுட்டு நம்ம வேலைக்கு போகிறது நல்ல விஷயந்தான். ஆனால் என்னோடய குழந்தையோட உடம்பு ந அதுக்கு ஒத்துழைச்சதுன்னா அது சரி. எல்லாரோட வாழ்க்கையும் ஒன்றும் கிடையாது, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்களோட வாழ்க்கை அமையும். என்னோடய சூழ்நிலை ஆரவுக்கு உடம்பு சரியில்லை, ஆரவா வேலையான்னு கேட்டால் எனக்கு ஆரவ் தான் முக்கியம். அவனுடைய உடல்நிலை சரியாக இருந்தால் கண்டிப்பாக நான் அவனை டே கேரில் விட்டுட்டு வேலைக்கு போகிற முடிவை தான் எடுத்திருப்பேன். ஆனால் இன்றைக்கி அவனுக்கு உடம்பு முடியாததுனால எனக்கு இந்த வேலையை விட ஆரவ் தான் முக்கியம் அப்படின்ற முடிவில் பிரியா ரொம்ப தீர்க்கமாக இருந்தா. அவள் வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிட்டா. பிரியா கூட இருந்ததுனால ஆரவ் நல்லா ஆரோக்கியமாக இருந்தான். அவனுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருந்தது. அதுக்கப்புறம் அவனுக்கு வீசிங்கோ ஃபிட்ஸோ எதுவும் வரல. அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. சுபம். தன்னுடைய கடமைக்காக தன் ப படித்த படிப்பு, தான் பார்த்த வேலையெல்லாம் விட்டுட்டு தன் குழந்தைகளையும் வீட்டையும் பார்த்துக்கிற பல தாய்மார்களுக்கு இது சமர்ப்பணம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணிவிடுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வேற ஒரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் devisrikathaigal.